1.10 என்ன சொல்லிட்டு இருக்காங்க. 1.10ண்ணா எவ்வளோ?
தொழில் கொடிஞ்சு இடிஞ்சு கட்டி 10 ரூபாய் கூட போ. சும்மா போய் தர மாட்டேன். எவ்வளோ வச்சுக்கல நீ கடை வச்சு நீ கேளியா, நீ எவ்வளோ வச்சுக்கிறப்பா? எல்லாம் இப்படி எல்லாம் மாடு கேட்டா நாங்கெல்லாம் இப்படி கொண்டாடி இப்படி கஞ்சி குடிக்கிறது. எப்பயுமே மாடு நீ ஆளை மறந்து ஒன்றரை மாசம் ஆச்சு.
மாடு கேட்டா நல்லா இருக்கும்.
மறந்துட்டுக்க கொஞ்சம் ஆளை மறந்துட்டு. இல்ல மனா இருக்கு, இல்ல மனா இருக்கு, இல்ல வார்த்தை கூட மாட்டேன். நீ மாடு கீடு கிட்ட கையில இருக்கேன்னு.
அவ்வளோதான்.
அட்வான்ஸை பத்தி நான் மானா போ மாமா மாட்டை அட்வான்ஸை பத்தி நான்
பல்லுண்ணா அது பல்லு
ரொம்ப நாளாச்சு, பல நாளாச்சு கை வச்சு
ஒன்று வச்சுக்குது, ஒன்று வைக்கல.
ஒன்று வச்சு,
மானா ஒரு வாரம் ஆச்சு மானை கை வச்சு மாட்டை கேளு பொறுப்பாக்கலாம்.
ஒன்று பல்லு வச்சுருக்காங்க, ஒன்று பல்லு வைக்கல. ஏறலாம் ஏறலாம் வந்து பழகிருக்காங்களாங்க. சூப்பராக இருக்குது ஜோடி.
எந்த சேனலில் விடுறீங்க?
யூடியூப்னா சந்தை மட்டும்தான், சந்தையை பற்றி மட்டும்தான். அது யூடியூப்னா மொபைலில் பார்ப்போம்ல அது.
அடுப்பா உள்ள போ. இதெல்லாம் போயா. இல்ல மானா அப்படி கேட்க கூடாது. மாடு 500 மாடு வந்து போயா.
இந்த வாரம் அந்த கன்றுகள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கன்றுகள் இதெல்லாம் விற்பனையான எல்லா கன்றுகள் தான்.
திருப்பதியா?
இன்னும் அந்த பக்கம் நிறைய கன்று இருக்குது, அப்படியே காமிக்கிறேன்.
ஹேய்
நல்லா தரமான கன்றுங்க. காலையில் வந்து இதெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த கன்று பாருங்க எவ்வளோ லென்த்தியாக இருக்குது பாருங்க. பிள்ளை கலரு நல்லா ஜம்முன்னு இருக்கு கன்று. ஏய் மட்றப்பள்ளி சந்தையே இந்த மாதிரி கன்றுக்குட்டிங்க தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நல்லா தரமான வளர்ப்பு குட்டிங்க இந்த வாரம் வந்திருக்குங்க. இது வந்து 40,000 சொல்லியிருந்தாங்க, முடிஞ்சிட்டுக்குது. தலை சேர்த்து வாங்கிட்டுருக்காங்க. இது எவ்வளோக்கு முடிச்சுன்னு தெரில, ரேட்டு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா கன்றுங்க மாமூலாக கட்டி வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு 2 கன்று இருக்குது. இந்த பக்கம் ஒரு 2 பசு மாடு கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் மாடுங்க அப்படியே நிற்கிதுங்க, வியாபாரம் இன்னும் ஆகலை. எங்க அண்ணன் பாருங்க.
இந்த கொண்டை முன் கொண்டே இல்லை. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம். இன்றைக்கி என்ன ரெண்டா?
பாருங்க பாருங்க. ரெண்டு, அது ரெண்டுக்குது, அவருது இது ரெண்டு எந்த.
சரி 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 சரி.
பாருங்க.
நிற்கிது அப்படியே மாடுங்க.
இப்போதான் இதான் 2 வாரம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்துச்சு. 2 வாரம் உள்ள கொண்டு வந்துட்டாங்க.
ஆமாம் ஆமாம், 2 வாரம் சுறுசுறுப்பாச்சு, இந்த வாரம் கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஆமாம், ஏன்னா கொஞ்சம் விருத்துச்சுனாவே டக்குன்னு அடுத்த வாரம் எல்லா கட்டில சந்தில் பந்தில் பிடிச்சி வந்துடுவாங்க.
சரி, ஃபுல்லாக எல்லாம் பசு மாடுங்க தான் நிற்கிது.
எல்லாம் பஸ் மாடு இல்லை, நாட்டு மாடுங்களே,
எல்லாம் ஃபுல்லாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாம் துணிஞ்சலைன்னா நாட்டு மாடுங்க, பசு மாடு தான் மொத்தங்க.
நிறையமா நாட்டு மாடுங்களே தான், புற மாடுங்க தான். ஆமாம்
கிடாரிங்க, பசு மாடுங்க, அந்த செனையாக இருக்கிறது, கன்று மாடு எல்லாம்.
ஆமாம், எல்லாம் பொட கலர்ல பாருங்க, ஏதாவது கலர் வித்தியாசம் தெரியுதா?
ஆமாம்மா, எல்லாமே புட கலர் தாங்க ஃபுல்லாக.
ஆமாம்.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக
இந்த அதனை 15 ரூபாய் வந்து
கரு கலக்குந்தா
கரு கொஞ்சம் தடவாங்கி தான் வருது.
எல்லாமே புட கலர் தான், ஃபுல்லாக பசு மாடுங்க தான் நிற்கிது. ஃபுல்லாக பசு மாடுங்க, இந்த மயிலை எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பசு மாடுங்க நிறையா வந்துருங்க சந்தைக்கு. நிறைய கன்று மாடுங்க. ஒதுங்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. பாருங்க கன்று மாடுங்க, இந்த பக்கம் செனை மாடு எல்லாமே இன்றைக்கி வந்து வந்திருக்குங்க. ஓரளவுக்கு மாடு வாங்கணும்னு நினச்சிங்க இந்த வாரம் வந்திருந்தால் நல்லா கலெக்ஷன் இருக்குது, வாங்கியிருக்கலாம்.
கண்ணுக்குட்டி ஒட்டே சேங்கண்ணா.
சரி சரி. எத்தனை பல்ல? எத்தனை பல்ல?
ஆறு பல்லு.
6. ஹோய் ஹோய் ஹோய். 6 பல்லுங்க, கண்ணுக்குட்டியோட இருக்குது மாடு.
நம்ம அண்ணன் பாரு, இன்றைக்கி வந்து எல்லா பசுமாடுக்கு தான் கொண்டு வந்து, எப்பயுமே பசுமாடுக்கு தான் அண்ணன் ஃபேமஸ். இன்றைக்கி எத்தனை நான் எடுத்துன்னு வந்தியா?
ஒரு 5 கொண்டாந்து
5 கொண்டு வந்தீங்க. கொடுத்தீங்களா இதை?
இல்லை, கேட்டுன்னுக்குறாங்க, இன்னும் கொடுக்கல.
ஆ ஆ என்னப்பா மாடு மிரளுது, மேலே கீழே விட்டுரு பாருங்க.
ஆ
சரி சரி. அங்கே ஒருத்தர் 30,000 உள்ள ஏதாவது மாடு இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தார்.
ம் ம்
அவங்ககிட்ட ஏதாவது
30,000க்குள்ள. ஆ யார்?
கேட்டார் அங்கே ஒருத்தர்.
ஆ இது வர சொல்லுங்க.
அங்கே நிற்காப்புல, நான் அப்படியே போனால் சொல்கிறேன்.
ஆ சரி.
பல்லு
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு, பல்லு போடாது, கிடையாது நிற்கிது.
ஆ கடையேறி இருக்கு.
ஆ
சரி, நான் சொல்கிறேன்.
இப்போ என்ன?
வேறு இதெல்லாம் வந்து செனையாக இருக்குங்க. செனை மாடு நல்லா தரமாக இருக்குது. எப்படி பார்த்தா இதெல்லாம் ஒரு 50 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. நல்லா லென்த்தியாக இருக்குது. பெருவட்டான மாடுங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு மாடு எந்த அளவுக்கு ஒரு நல்லா பெருவட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிடாரிங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. 25 இந்த மாதிரி 20 ரூபாய்க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க கிடாரி கண்ணுங்க.
டெய்லியாக கரகத்தாகுது, அது என்ன பண்ணணும்?
நல்லா ஜம்முன்னு இருக்குது. இந்த பக்கம் கண்ணுக்குட்டி இருக்குது. வேறு கண்ணுக்குட்டிங்க. இந்த வாரம் கண்ணுக்குட்டி பசுமாடுங்க எல்லாமே கொஞ்சம் அதிகமாக வந்துருக்குது இந்த வாரம். பரவாயில்லைங்க. ஃபுல்லாக இந்த உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிற்கிது பாருங்கள் நாட்டு மாடுங்க. எல்லாம் ஃபுல்லாகவே எல்லாம் நாட்டு மாடுங்க தான். லைனாக மாடு. ஏன்னா கூட்டம் நெரிசலாக இருக்கா. தனிப்பட்ட முறையில் இருந்தால் அவங்கள ரேட்டுக்காகலாம் செய்யலாம். அவங்க வியாபார டைமில் வந்து கொஞ்சம் சொல்கிறதுக்கு வந்து தயங்கப்படுவாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு நல்ல பெருவட்டான பசு மாடு நல்லா தரமாக இருக்குது, நல்லா லென்த்தியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செனையாக வேறு இருக்குது, செனையாக வேறு இருக்குங்க அது. அதான் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 45 50,000ங்க, 50,000க்கு மேலே தாங்க சொல்லுவாங்க மாடு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சேவுங்க, சேங்கண்ணுங்க, வளர்ப்பு குட்டிங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டி கன்றுங்க, ஜம்முன்னு இருக்க கண்ணுங்க.
பொருள் எவ்வளோ சின்ன பொருள் இல்ல, மோட பொருள்னா அது சொல்லு, நீயே சொல்லு. இடம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும்.
இங்கேயும் பார்த்தோன்னா இங்கே ஒரு 5-6 உருவம் இருக்குங்க. எல்லாம் கண்ணுங்க, சேங்கண்ணு, கண்ணுக்குட்டி, கிடாரிங்க எல்லாமே இங்கே இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பசு மாடு செனையாக இருக்குது. ஆவரேஜ் ரேட்டு தாங்க. அதாவது வந்து கண் இல்லாமல் செனை இல்லாமல் இருந்துச்சுன்னா 30 இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வாங்கிக்கலாங்க. செனை இருந்து கண்ணுக்குட்டியோடு இருந்துச்சுன்னா மாடு 35,000, 40,000, 45,000, 50,000த்துக்கு உள்ள இப்படி வாங்கிக்கலாங்க. இதுதாங்க ஃபார்மேட்டு. எந்த சீசன்லாம் அதே ஃபார்மேட்டு தான்.
ஓடி பாருங்க, ஓடி பாரு வா. அதெல்லாம் எந்த மிஸ்டேக் இல்லை, எங்க வச்சுக்காதீங்க.
ஏன்னா ஒரு வியாபார டைமு, கொஞ்சம் பண்டிகை டைமு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஒரு 1000 2000 முன்ன பின்ன வந்து சேல் ஆகும், அவ்வளோதாங்க தவிர. என்ன தலா செம்மையாக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
19 சொல்லிக்கிறேண்ணா.
19. எந்த ஊர் நம்மளது?
நம்மளுக்கு சென்னைண்ணா.
சென்னை. வாங்கினீங்களா? வாங்கிட்டீங்களா? 19,000 கண்ணுக்குட்டி. நிறைய இந்த வாரம் நிறையா வந்திருக்குங்க இந்த வாரம். இந்த வாரம் வந்து மாடுங்கள்லாம் பசு மாடுங்கள்லாம் ஜாஸ்தி. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக
அத கண்ணு ஒன்று போட்டுடலாம்.
பசு மாடு தாங்க ஜாஸ்தியாக இருக்குது. பாருங்க எல்லாம் சென மாடு, எல்லாம் ஃபுல்லாக சென மாடு, எல்லாம் பாருங்க சென மாடு, நல்ல தரமான மாடுங்கள்லாம் வந்து நிற்குதுங்க பாருங்க. ஜம்முன்னு இருங்க. இந்த வாரம் வந்து வந்திருந்தால் பசு மாடுகள்லாம் ஜம்முன்னு நிறைய மாடுங்க வந்துருக்கு.